அண்மை செய்தி. தொடர் மழை காரணமாக நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தொடர் மழை காரணமாக நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 3 மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது தொடர் மழை காரணமாக. விவரங்களோடு செய்தியாளர் செல்வராஜ் இணைப்பில் இருக்கிறார். செல்வராஜ், வணக்கம். தொடர் மழை காரணமாக நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த 3 மாவட்டங்களினுடைய மழை அளவு என்ன?
நிச்சயமா மௌனிகா, கன்னியாகுமரி கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவான நிலையில் இன்று தென் மாவட்டங்களான திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம் ஆகிய தென் மாவட்டங்களில் மற்றும் கடலோர மாவட்டங்களில் பல இடங்களில் மிக கனமழை பெய்யக்கூடும் என வானிலை மையம் என்பது அறிவித்துள்ளது. தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி மாவட்டங்களில் சில இடங்களில் அதி கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென் கடலோர மாவட்டமாக ஒட்டியுள்ள விருதுநகர், மதுரை மாவட்டங்களிலும் இன்று நல்ல மழை பெய்யும் என்பதும் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதைத் தொடர்ந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் தென்காசி ஆகிய மாவட்டங்களில் நேற்று விடிய விடிய பலத்த மழை என்பது பெய்தது. இன்று அதிகாலையில் அதி கனமழையாக தற்போது பெய்து கொண்டு இருக்கிறது. இந்த மழையின் காரணமாக திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் அந்த இன்று விடுமுறை விடப்பட்டுள்ளதாக நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் சுகுமார் தெரிவித்துள்ளார். அதே போல தூத்துக்குடி மாவட்டத்தில் தொடர்ந்து நேற்று இரவில் இருந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் இன்று ஒரு நாள் விடுமுறை அளிக்கப்படும் என தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இள பகவத் இன்று தெரிவித்துள்ளார். மேலும் தென்காசி மாவட்டம் என்றால் குறிப்பாக கன்னியாகுமரி மற்றும் கேரளா மாநில எல்லையில் உள்ள தென்காசி மாவட்டத்தில் இன்று கனமழையின் காரணமாக ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தென்காசி மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல் கிஷோர் உத்தரவிட்டுள்ளார். குறிப்பாக தென்காசி மாவட்டத்தில் உள்ள தனியார் மற்றும் அரசு பள்ளிகள் இன்று ஒரு நாள் மட்டும் விடுமுறை வழங்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதுபோல இன்று அதிகாலையிலிருந்தே மழை என்பது வேகம் என்பது அதிகரித்துள்ளது. அதி கனமழையாக தற்போது திருநெல்வேலி, தென்காசி மற்றும் தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் பெய்து வரும் காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கள் விடுமுறையை அறிவித்துள்ளார்கள். மௌனிகா,
தகவல்களுக்கு நன்றி செல்வராஜ்.